ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் சிப்காட்டுக்கு பின்னாடி இந்த இடம் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இது மொத்தம் ரெண்டரை ஏக்கர் லேண்டு, நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குது. எம்டி லேண்ட் இது. இந்த லேண்டு பார்த்திங்கன்னா கம்பெனி கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அப்பார்ட்மெண்ட் இந்த மாதிரி வேறு ஏதாவது ஒரு பெரிய அளவில் கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பார்த்துட்ருக்குறவங்களுக்கும் சூட்டபுளாக இருக்கும். இந்த இடம் வந்துட்டு அப்படியே முழுசாகவும் தரப்படும், இல்லை அப்படின்னா அறுபது சென்ட்டாகவும் வந்துட்டு பிரிச்சும் தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. உடன் கிரயம் பண்ணுறவங்களுக்கு விலை வந்து நெகோஷியபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பெர் ஏக்கர் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா எண்பது லட்சம் சொல்கிறாங்க. இது மொத்தம் ரெண்டரை ஏக்கர் லேண்டு. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களோட என்கொயரிக்கு கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you.